வணக்கம் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடங்கிவிட்டது, உங்களுக்கெல்லாம் தெரியும். பாராளுமன்றம், மாநிலங்களவை, பார்லிமெண்ட், ராஜ்யசபானுடைய கூட்டத்தொடர் பரபரப்பாக நடந்துட்டு இருக்கு. பாராளுமன்றத்தில் பல்வேறு மசோதாக்கள் தாக்கல் செய்யப்படுகிறது. எதிர்க்கட்சிகள் திராவிட முன்னேற்றக் கழகத்துடைய தலைமையில் இன்றைக்கு பாராளுமன்றத்தில் மாநிலங்களவையில் மூன்றாவது மிகப்பெரிய எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் அகில இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து எதிர்க்கட்சிகள் பிஜேபியை கொள்கை ரீதியாகவும் அவர்கள் செய்கிற மக்கள் விரோத ஆட்சியும் எதிர்க்கின்ற வகையில் திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு இணைந்து திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையில் எதிர்க்கட்சிகள் இன்றைக்கு மதவாத ஆட்சி நடத்துகிற, மக்கள் விரோத ஆட்சி நடத்துகிற பிஜேபி எதிர்த்து குரல் கொடுத்து கொண்டிருக்கிறது. ஒரு பரபரப்பான சூழ்நிலையிலே பாராளுமன்றம் மாநிலங்களவை நடந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டிலிருந்து மாநிலங்களவைக்கு மட்டும், அதாவது ராஜ்யசபாவுக்கு மட்டும் பதினெட்டு உறுப்பினர் இருக்கிறார்கள். Eighteen members for Rajya Sabha from Tamil Nadu. தமிழ்நாட்டிலிருந்து ராஜ்யசபாவுக்கு பதினெட்டு உறுப்பினர்கள். அதாவது திமுக, அதிமுக, பாட்டாளி மக்கள் கட்சி, ஒரு மறுமலர்ச்சி திமுக. எனவே இத்தனை பேர் இருக்கிறார்கள். பதினேழு பேர் சென்று விட்டார்கள் டெல்லிக்கு. சென்று மக்களுக்காக பாராளுமன்றத்தில் பேசிக் கொண்டிருக்கிறார். நேற்றைக்கு கூட திராவிட முன்னேற்றக் கழகத்தினுடைய மாநிலங்களவையினுடைய குழு தலைவர் மரியாதைக்குரிய கழக கொள்கை பொறுப்பு செயலாளர் அண்ணன் திருச்சி சிவா அவர்கள் மத்திய நிதியமைச்சர் திருமதி மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களோடு காரசாரமான விவாதங்கள் எல்லாம் நடத்தினார்கள். நம் தமிழ்நாட்டின் நன்மைக்காக, மக்களுக்காக, விவசாயிகளுக்காக. பதினெட்டு மாநிலங்களவை உறுப்பினர், பதினெட்டு ராஜ்யசபா எம்பியில் பதினேழு பேர் போயிட்டாங்க. ஒருத்தர் மட்டும் போல. அவர் எப்பவுமே போறதில்லை, பதவியேற்றுக்கொண்டோட சரி. அந்த ஒருவர் யார் என்று கேட்டால் மிகுந்த மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்களின் மகன். அதாவது திரு டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்னால் கூட கடலூரில் நடைபெற்ற பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இண்டோர் மீட்டிங் செயல்வீரர்கள் கூட்டத்திலே Anbumani Ramadoss தான் முதலமைச்சராக வரணும், Anbumani Ramadoss தான் முதலமைச்சராக வரணும், தமிழ்நாட்டிலேயே ஒரு திறமை உள்ள ஒரே ஒரு தலைவர் Anbumani Ramadoss தான், தமிழ்நாட்டிலேயே ஒரு நிர்வாக திறமை உள்ள ஒரே ஒரு தலைவர் Anbumani Ramadoss தான், தமிழ்நாட்டிலேயே ஒரு இளம் அரசியல் தலைவன், எல்லா திறமை படைத்த ஒரே ஒரு தலைவன். அவர் சொல்ற இந்த சப்ஜெக்ட் நல்லா கவனிக்கணும். ஐயா டாக்டர் ராமதாஸ் சொல்றது, தமிழ்நாட்டில் திறமை இருக்கிற, அறிவு இருக்கிற, அரசியல் அறிவு இருக்கிற, சிறந்த நிர்வாக திறமை, ஒரு சிறந்த தலைவர் என்றால் ஒரே ஒரு தலைவர் Anbumani Ramadoss தவிர வேற யாரும் இல்லைன்னு சொல்லி Anbumani Ramadoss அவர்களுடைய தந்தையார் மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்கள் கடலூர்ல பேசுனீங்க. நீங்கள்லாம் சோசியல் மீடியால பார்த்துருக்கலாம். அந்த செய்தி பின்னால வர. அந்த அளவுக்கு Anbumani Ramadoss தான் ரொம்ப சிறந்தவர், அவர் தான் முதலமைச்சராக வரணும், அவர் விட்டா தமிழ்நாட்டில் வேற சிறந்த தலைவரே கிடையாது, அவர் தான் மிகப்பெரிய அறிவு ஜீவி, அவர் அப்படியே நூறு ஜிடி நாயுடுக்கு அப்படியே ஈக்குவலானவர், அவர் பெரிய ஒரு விஞ்ஞானி அரசியல்ல, அவர் அப்படியே அறிவு களஞ்சியம்னு சொல்லி Anbumani Ramadoss அவர்களை அவருடைய தந்தை டாக்டர் ராமதாஸ் அவர்கள் பாராட்டி பேசினார். இதுவரை ஆயிரம் முறை சொல்லிட்டு இருப்பார், Anbumani Ramadoss தான் முதலமைச்சர் வரணும், Anbumani Ramadoss மாதிரி ஒரு சிறந்த தலைவரே யாரும் இல்லைன்னு தன் பிள்ளைய அவங்க அப்பா சொல்றார். யாரு? மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் ராமதாஸ். சரி, காகைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு சொல்லின்னு போட்டோம். நான் கேட்க வருகிற ஒரே ஒரு செய்தி, மிகுந்த மரியாதைக்குரிய பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஐயா டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களை, தமிழ்நாட்டிலே ஒரு சிறந்த தலைவர், சிறந்த நிர்வாகி, அவர்தான் நல்லவர், அவர்தான் வல்லவர், அவர்தான் திறமையானவர் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ராஜ்யசபா எம்பியாக இருக்கக்கூடிய Anbumani Ramadoss அவர்கள் ஏன் ராஜ்யசபாவுக்கு செல்லவில்லை? ஏன் டெல்லிக்கு மாநிலங்களவைக்கு சென்று அந்த கூட்டத்தில் கலந்து கொள்ளவில்லை? இந்த கூட்டம் மட்டும் இல்லை, அவர் என்றைக்கு மாநிலங்களவை உறுப்பினராக பொறுப்பேற்றாரோ பதவியேற்று ஓரிரு கூட்டத்துறையில் மட்டும்தான் கலந்து கொண்டிருக்கிறார். அவர் ஏதாவது உருப்படியாக தமிழ்நாட்டின் மக்களுக்காக பேசினார் என்று கேட்டால் இல்லை. ஆனா அவர்கள் அதிமுகவோடு கூட்டணியில் இருக்கும் பொழுது அவங்க ராஜ்யசபா எம்பி சீட் ஒன்று கேட்டிருந்தாங்க. அவங்க சொன்ன மாதிரி கொடுத்துட்டாங்க. அது அவங்க அவர் பிள்ளைக்கே கொடுத்துட்டார். அது உங்க கட்சி, உங்க இஷ்டம், நீங்க யாருன்னா கொடுக்கலாம். ஆனால் அவ்வளோ மிகப்பெரிய திறமசாலி Anbumani Ramadoss அவர் முதலமைச்சராக வர வேண்டும், முதலமைச்சராக வர வேண்டும் என்று மூச்சுக்கு நூறு முறை மூச்சுக்கு நூறு முறை சொல்லுகிறார் ஐயா டாக்டர் ராமதாஸ். என்னுடைய மகன் அன்புமணி தான் முதலமைச்சராக வர வேண்டும், அன்புமணி தான் முதலமைச்சராக வர வேண்டும், அன்புமணி தான் முதலமைச்சராக வர வேண்டும். ஆனால் ஏன் ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு இன்றைக்கு அவருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது? நாடாளுமன்றத்திலே மாநிலங்களவை உறுப்பினர் இவர் சென்றால் கண்டிப்பாக அவருக்கு பேசுவதற்கு வாய்ப்புகள் வழங்கப்படும். ஏனென்றால் நீங்கள் பிஜேபியோடு கூட்டணியிலே இந்த நிமிடம் வரை இருக்கிறீர்கள். ஏன்னா அவரே சொல்லியிருக்கார், நாங்கள் வந்து தனித்தனினாலும் உள்ளாட்சி தேர்தலாக நாங்கள் பிஜேபியோட கூட்டணியில் இருக்கிறோம், எங்களுக்கு எந்த கருத்து வேறுபாடு இல்லைன்னு சொல்லி இதே டாக்டர் ஐயா ராமதாஸ் நீங்களே சொல்லியிருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்க போனால் பார்லிமெண்ட்டுக்கு போனால் அங்கே அங்கே இருக்கக்கூடிய மரியாதைக்குரிய துணை ஜனாதிபதி, மாநிலங்களவையினுடைய சபாநாயகர் மரியாதைக்குரிய திரு வெங்கையா நாயுடு அவர்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வாய்ப்பு தருவார். இன்னும் இருக்கிற அவருக்கு அடுத்து வரக்கூடிய அங்கே அந்த சபாநாயகர் நாற்காலியில் அமரக்கூடிய Anbumani Ramadoss பேச வாய்ப்பு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்பு கொடுப்பார்கள். ஏனென்றால் அவர் ஏற்கனவே சுகாதாரத்துறை அமைச்சராக ஒன்றிய அரசிலே பணியாற்றியவர், நாடாளுமன்ற உறுப்பினராக கூட தருமபுரியிலே வெற்றி பெற்று பணியாற்றியவர். அப்படி இருக்கும் பொழுது ஏன் Anbumani Ramadoss பார்லிமெண்ட்டுக்கு ஏன் போறதில்லை? தமிழ்நாட்டு மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை இருக்கு. ஏன்னா அங்கே போய் டெல்லியில் உக்காந்துன்னா அங்கே டைம் வேஸ்ட் பண்ணின்னு உள்ளே போய் உக்காந்து நம்ம ஏன்டா பேசணும்? டைரக்டா முதலமைச்சராயிடணும், டைரக்டா முதலமைச்சராயிடணும். நான் கேட்கிற ஒரே ஒரு கேள்வி, உங்கள் கட்சியினுடைய கூட்டம் அது, பாட்டாளி மக்கள் கட்சியின் சார்பிலே மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் ராமதாஸ் நடத்தியது உங்கள் கட்சியினுடைய கூட்டம். அந்த கூட்டத்தில் நீங்கள் என்ன வேண்டுமானாலும் பேசலாம். Anbumani Ramadoss முதலமைச்சராக வர வேண்டும் என்ற உங்களுடைய விருப்பம், அது உங்கள் கட்சி, உங்கள் கட்சியினுடைய ஒரு இளம் தலைவர், உங்களுடைய மகன். அதே போல் உங்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள், எங்கள் தலைவருடைய மகன், எங்கள் இளைஞரணியினுடைய செயலாளர், பாமக இளைஞரணி செயலாளர், அவர் முதலமைச்சராக வர வேண்டும் என்று நீங்கள் விரும்புவதிலே கூட தவறில்லை.
அது இப்போ லட்டுன்னு சொன்னா வாய் இனிக்க போறதில்லை, சாப்பிட்டாதான் அது வாய் இனிக்க போகுதுன்னு வச்சுங்க. காலத்தின் கட்டாயம் இன்னும் பதினஞ்சு வருடம் குறைந்தது சொல்கிறேன், இன்னும் குறைந்த வருடம், இன்னும் குறைந்தது பதினஞ்சு வருடம் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் தளபதி மு க ஸ்டாலின் தான். அதற்கு அடுத்து எங்கள் இளைய தளபதி அன்பகத்தினுடைய மன்னன், அறிவாலயத்தின் இளவரசன், திராவிட இயக்கத்தின் குலக்குழந்து, சேப்பாக்கம் திருவல்லிக்கேணித்துடைய சட்டம சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் இந்த நாட்டை ஆளப்போகிறார். அது மக்கள் முடிவெடுத்து விட்டார். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரே ஒரு சிறந்த தலைவர் அன்புமணி மட்டும்தான். தமிழ்நாட்டில் நிர்வாக திறமை இருக்கிற ஒரே ஒரு தலைவர் அன்புமணி மட்டும்தான். இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு நல்ல தலைவர் அன்புமணி மாதிரி திறமையானவர் யாருமே இல்லை, அன்புமணி மட்டும்தான் சொல்றது யாரான்னு கேட்டா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்களை விட அவருடைய தந்தை டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர் தான் சொல்றார், என் புள்ளதான் அன்புமணி தான், என் புள்ளதான் அன்புமணி தான், என் புள்ள அன்புமணி தான் வரணும், என் புள்ள அன்புமணி தான் வரணும், என் புள்ள அன்புமணி தான் வரணும், என் புள்ள அன்புமணி தான் வரணும். இதே தான் அவர் பேசுறார். அது கூட பேசுங்க, தப்பு இல்லை. ஆனா அதாவது வந்து என் புள்ள மட்டும்தான் திறமையானவர், அன்புமணி மட்டும்தான் திறமையானவர், அன்புமணி மட்டும்தான் நிர்வாக திறமை மிக்கவர், அன்புமணி மட்டும்தான் சிறந்த தலைவர், வேற யாரும் இல்லைன்னு சொல்றீங்களா? அதை மட்டும் தயவு செஞ்சு சொல்லாதீங்க மரியாதைக்குரிய டாக்டர் ஐயா அவர்களே. அன்புமணி முதலமைச்சராக வரணும், அதுக்கு நீங்கள்லாம் பாடுபடணும், அறுபது தொகுதியில் நம்ம ஜெயிக்கணும், தொகுதிக்கு ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் ஓட்டு வாங்கணும். நீங்கள் நடு உங்கள் தொண்டர்கள்ட்ட பேசுனீங்க, அது உங்கள் கட்சி கூட்டம், நீங்கள் பேசுங்க, தப்பு இல்லை. உங்கள் புள்ள முதலமைச்சராக வரணும் நீங்கள் விரும்புறதும் தப்பு இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொண்டர்கள் நண்பர்கள் அவர்களும் எங்களுடைய இளம் தலைவர் அன்புமணி முதலமைச்சராக வர வேண்டும் என்று நீங்கள் விரும்புவதும் தப்பில்லை. ஆனால் அவர் மட்டும்தான் திறமையானவர், அவர் மட்டும்தான் நிர்வாக திறமை படைத்தவர், அவர் மாதிரி ஒரு தலைவரே தமிழ்நாட்டில் இல்லைன்னு சொல்றீங்களோ அந்த வார்த்தை மட்டும் வாபஸ் வாங்கிக்கங்க. ஏனென்றால் இன்றைக்கு இந்தியாவிலேயே சிறந்த முதலமைச்சர், முதன்மை முதலமைச்சர் என்று இரண்டு நாட்களுக்கு முன்னால் இந்தியா டுடே பத்திரிகை தலைவர் தளபதி அவர்களை இந்தியாவினுடைய சிறந்த முதலமைச்சர், இந்தியாவில் இருக்கிற அத்தனை மாநிலங்களிலும் தமிழ்நாடு தான் பெரிய மாநிலம், சிறந்த மாநிலம், மக்களுக்கு நல்லாட்சி நடைபெறுகிற மாநிலம் என்று இந்தியா டுடே பத்திரிகை இன்றைக்கு தமிழகத்திற்கும் தமிழகத்தில் சிறப்பாக ஆட்சி செய்கிற தலைவர் தளபதி அவர்களுக்கும் இன்றைக்கு சான்றிதழ் வழங்கியிருக்கிறது. அதற்கு முன்னால் பல்வேறு தனியார் நிறுவனங்கள், ஆங்கில ஊடகங்கள் எல்லாம் இந்தியாவில் சிறந்த மாநிலம் தமிழ்நாடு, அதற்கு காரணம் தமிழ்நாட்டிலே திமுக மக்களின் ஆட்சி, சிறந்த ஆட்சி நடைபெறுகிறது, சிறந்த முதலமைச்சர் இன்றைக்கு மு க ஸ்டாலின் சிறந்த முறையில் ஆட்சி நடத்துகிறார் என்று இந்தியாவை பாராட்டி கொண்டிருக்கிறது. இப்படி இருக்கிற சூழ்நிலையில நீங்கள் அன்பு மட்டும்தான் சிறந்த தலைவர், அன்பு மட்டும் மட்டும்தான் நல்ல தலைவர், அன்புமணி மாதிரி வேற யாருமே இல்லை, அன்புமணி மாதிரி வேற யாருமே இல்லை. அப்படி இருக்கும்போது பார்லிமெண்ட்டுக்கு போலாமே. மரியாதைக்குரிய டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களே, உங்களுடைய மகன் பாமகவின் இளைஞரணி தலைவர், அவர் பாராளுமன்றத்திற்கு செல்லலாமே, அவர் மாநிலங்களவையிலே சென்று ராஜ்யசபாவில பேசலாமே. நன்கு படித்தவர் தான், நான் இல்லை என்று சொல்லவில்லை. மவுண்ட் ஃபோர்ட் ஸ்கூல்ல படித்தவர், ஒரு பெரிய கான்வென்ட்ல படித்தவர், ஒரு டாக்டர், ஏற்கனவே ஒன்றிய அரசாங்கத்தினுடைய சுகாதாரத்துறை அமைச்சராக பணியாற்றியவர். அவர் போனால் ஆங்கிலத்தை நன்றாக பேசக்கூடியவர் தான், நான் அது கூட மறுக்கவில்லை. ஏன் தினமும் சென்று ஒரு வாரத்தில் இரண்டு நாட்கள் மூன்று நாட்கள் பேசுவதற்கு அவர் வாய்ப்பு கேட்டால் கண்டிப்பாக வாய்ப்புகள் வழங்கப்படும். அங்கே போய் மாநிலங்களவையில் பேசலாமே, தமிழ்நாட்டின் மக்களுக்காக பேசலாமே. நீங்களுமா ஏடிஎம்கே மாதிரி பிஜேபிக்கு ஜால்ரா போடுறீங்க. சரி, பிஜேபிக்கு ஜால்ரா போட்டாலும் போடுங்க, இருந்தாலும் தமிழ்நாட்டின் மக்களுக்காக பேசலாமே.
ஆனால் அதெல்லாம் பேசாமல் டைரக்டா முதலமைச்சர் ஆயிடணும், எங்க கட்சி எங்க எங்க அன்புமணி விட்டா வேற யாரும் தலைவரே கிடையாது தமிழ்நாட்டில் அப்படின்னு அவரு பேசுறார். அவருக்கு என்ன ஆச்சுன்னு தெரியல பாவம். நான் ஒரு மரியாதை குறைவான பதிவு இது கிடையாது. ஏனென்றால் நீங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை அந்த கூட்டத்தில் எதுவும் விமர்சிக்கவில்லை. இருந்தாலும் ஒரு சில கருத்துக்களை நான் சொல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஏனென்று கேட்டால் அன்புமணி மட்டும்தான் சிறந்த தலைவர், அன்புமணி விட்டா வேற யாருமே தமிழ்நாட்டில் இல்லை, அவரு தான் என்னவோ பெரிய ஜீனியஸ் மாதிரி டாக்டர் ஐயா ராமதாஸ் பேசினாரு. ஒருத்தர் ஒரு பொறுப்புக்கு வரணும்னா அதுக்கு முன்னால் கஷ்டப்படணும். தளபதி சாதாரணமாக அரசியலுக்கு வரல. பல முறை நான் பதிவு செய்துட்டேன். இந்த ஒரு வாரத்தில் ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு காலம் கடுமையான உழைப்பு. அந்த வரலாறுகளை சொன்னால் இங்கே நேரம் பத்தாது, இங்கே அதிக நேரம் பேச முடியாது. என்னென்றா கேட்டால் மரியாதைக்குரிய பாமகவின் நிறுவனத்தில் டாக்டர் ஐயா ராமதாஸுக்கு தெரியும் தளபதியுடைய வளர்ச்சி எப்படி அவர் எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தார்னு சொல்லி, எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தார்னு சொல்லி. அவர் வந்து இப்போ பாமகவில் வந்து வாக்கு வங்கி குறைஞ்சிருச்சு, அவங்களால உள்ளாட்சி தேர்தலில் ஜெயிக்க முடியல, அதனால் அந்த கோபத்தை அவர் வெளிக்காட்டினார். ஒரு ஒரு கட்சியினுடைய ஒரு மிகப்பெரிய தலைவர், தமிழ்நாட்டில் ஒரு மூத்த தலைவர், நான் இல்லை என்று சொல்லவில்லை, வயதிலே மூத்த தலைவர், ஒரு மிகப்பெரிய சமுதாயம், ஒரு மிகப்பெரிய சமுதாயத்தை வைத்து ஒரு கட்சி நடத்தக்கூடிய ஒரு தலைவர். அவர் அவருடைய தொண்டரிடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றும் தெரியவில்லை. டேய் யாரா அவன், டேய் எவன்டா அவன் ஃபோன் யூஸ் பண்றான், டேய் போடுங்கடா, ஏ போலீஸ் வாங்க, போலீஸ் வாங்க, அந்த ஃபோனை போடுங்க, அந்த ஃபோனை போடுங்க. அது உங்க கட்சி கூட்டம், இதில் நான் தலையிடக்கூடாது, ஒரு சும்மா ஒரு பேசணும்னு சொல்றேன். சொந்த கட்சி கூட்டத்தில் போலீஸை விட்டு தொண்டங்கிட்ட போனை போடுங்க சொல்றார். டேய் டேய் யாரை பார்த்தாலும் டேய் போடுற, டேய் மாவட்டம், டேய் டேய் மாவட்டம் போடா, போனை போடுங்கடா, டேய் மாவட்டம் போடா, போனை போடுங்கடா, மாடு மேய்க்கிற பசங்கெல்லாம் நான் மாவட்ட செயலர் போட்டுறேன்டா டேய். எனவே தன்னுடைய வெறுப்பை அந்த கூட்டத்தில் அவர் காட்டினார். இந்த விஷயம்லாம் நான் பேசக்கூடாது, சப்ஜெக்ட்ல வரதுனால பேசுறேன். அதை பேசிட்டு எப்படியாவது பழைய மாதிரி நீங்கள் இல்லையன்றார். பழைய மாதிரி நீங்க இல்லையேன்னு சொன்னா மீண்டும் நீங்கள் வன்முறையில் ஈடுபடுங்கள், எப்படியாவது அந்த நமது வன்னியர் சமுதாயத்தினுடைய வாக்கு வங்கியை நாம் கைப்பற்ற வேண்டும். பழைய நீ அப்போ எப்படி மரத்தை வெட்டி ரோட்டில் போடும்போது நாம் எப்படி இருந்தோம், அந்த மாதிரி இப்போ இருக்கிற இளைஞர்லாம் வன்முறைக்கு வான்னு சொல்லி சத்திரியன்னா எப்படி இருக்கணும் தெரியுமா, அதை சொல்லி காட்டினார். சோசியல் மீடியால கிண்டல் பண்றான், எனக்கே வருத்தமாக தான் இருக்குது. சோசியல் மீடியால கிண்டல் பண்றான். சத்திரியன் என்று சொன்னால் எப்படி இருக்கும் என்று தெரியுமா? எனக்கு இரும்புலே வந்துச்சு. முக்கறாரு. ஏன்னா சத்திரியனா அப்படி இருக்கணுமா? நான் பார்த்தேன், என்னையா டாக்டரையா இப்படி முக்கிறாரு, ஒருவேளை வெளிக்கு போறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு முக்கிறாருன்னு போய் பார்த்தா சத்திரியன்னா அப்படி இருக்கணுமா? அதாவது சண்டைக்கு போடான்றாரு. போய் அடிதடிப்பட்டு சண்டை போடு, சண்டை போட்டு என்ன பண்ணும் ஏது பண்ணுவேன்னு தெரியாது, எப்படியாவது அன்புமணி முதலமைச்சராக ஆகணும். இந்த தமிழ் சமூகம் என் பின்னால் வருவதற்கு மிகவும் வருத்தப்படுகிறது, வரமாட்டேந்து.
நீங்க ஏன் உழைக்க மாட்டேன்றீங்க? உங்கள்கிட்ட எங்க போச்சு வீரம்? எல்லாம் வேலைக்கு போயிடுறீங்களே. அவங்க என்ன சொல்றாங்க பாமக தொண்டர்கள், பாவம் நாங்க கஷ்டப்பட்டு ஒரு ஒரு முறையும் உங்களை பார்லிமெண்ட்டுக்கும் சட்டமன்றத்துக்கு அனுப்பிச்சிருந்தாங்கிறோம், நீங்களும் மந்திரி ஆயிருந்தாங்கிறீங்க, நீங்க கோடிகளில் பணம் சம்பாதிக்கிறீங்க, நாங்க என்னடா வருது தொண்டை பாவம் அப்பா தொண்டன்னு அவன் ஃபீல் பண்றான். எனக்கு இது கூட தேவையில்லாத விஷயம், எனக்கு இது கூட தேவையில்லாத விஷயம். எனவே சத்திரியன் நீ போய் வீதியில நின்று சண்டை போடு, பழைய மாதிரி சண்டை போடு, நீ எப்படியாவது கேஸ் வாங்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போ, கோர்ட்டுக்கு போ, ஜெயிலுக்கு போ, உன் குடும்ப நடுரோட்டில் நின்னுட்டோம், அதை பற்றி எனக்கு கவலை இல்லை, என் பையன் அன்புமணி முதலமைச்சர் ஆகணும் என்கின்ற அந்த நோக்கத்தோடு அரசியல் செய்கிறார் மரியாதைக்குரிய ஐயா டாக்டர் ராமதாஸ் அவர்கள். அது கூட நான் இப்போ கூட சொல்கிறேன், உங்கள் பையன் Anbumani Ramadoss முதலமைச்சராக வரணும் நீங்கள் பேசுறது அது நான் தப்புன்னு சொல்ல வரல. இது ஒரு ஜனநாயக நாடு. India is democracy country of the people, by the people, for the people. That is the democracy. மக்கள் தான் மக்கள் தான் ஜனநாயக ஜனநாயக நாடு. இது மக்களாட்சி. மக்கள் தங்களுடைய தலைவர்களை தேர்ந்தெடுக்கலாம், அந்த உரிமை மக்களுக்கு உண்டு. ஆனால் உனக்கு ஒரு மக்கள் ஒரு பதவி தந்திருக்கிறார், ராஜ்யசபா எம்பி என்கின்ற பதவி. அது ஏடிஎம்கே உங்களுக்கு கொடுத்திருந்தா கூட எம்எல்ஏஸ் ஓட்டு போட்டு தான் வந்தீங்க. ஏடிஎம்கே எம்எல்ஏஸ் ஓட்டு போட்டு தான் வந்திருக்கீங்க. அந்த ஏடிஎம்கே எம்எல்ஏஸ் யார் ஓட்டு போட்டு வந்தாங்கன்னு கேட்டால் தமிழ்நாட்டு வாக்காளர் பெருங்குடி மக்கள். அவர்கள் வாக்களித்து தமிழக மக்களால் சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆதரித்ததால், அவர்கள் வாக்களித்த காரணத்தால் தான் பாமகனுடைய இளைஞரணி செயலாளர் மரியாதைக்குரிய திரு Anbumani Ramadoss அவர்கள் இன்றைக்கு நாடாளுமன்றத்துடைய மாநிலங்களவை உறுப்பினர்கள். ஆனால் அந்த பணி அவர் ஆற்றுகிறாரா? அந்த பணி ஆற்றுகிறாரா? ராஜ்யசபாக்கே போல, இது வரைக்கும் ராஜ்யசபால உருப்படியா டெல்லியில பேசுறத கூட கிடையாது. ஆனா நான் முதலமைச்சரா என்ன, நான் முதலமைச்சரா என்ன, போய் எல்லாரும் காலில் உழுங்க, அம்மா ஓட்டு போடுங்க, ஐயா ஓட்டு போடுங்க, தங்கச்சி ஓட்டு போடுங்க, அக்கா ஓட்டு போடுங்க, தம்பி ஓட்டு போடுங்கன்னு கெஞ்சுங்க. அவங்க வீட்டில் கூழோ குஞ்சியோ கொடுத்தா, கூழு கொடுத்தாலும் கஞ்சி கொடுத்தாலும் எது கொடுத்தாலும் வாங்கி குடிங்க, திண்ணையிலேயே படுத்துக்குங்க, திண்ண பிரச்சாரம் பண்ணுங்க, தப்பு இல்லை பண்ணுங்க, மக்கள் ஓட்டு போட்டால் வாங்க, தப்பு இல்லை. ஸோ இவ்வளோ வெறித்தனம் இருக்குது, இவ்வளோ வெறித்தனம் இருக்குது. ஆனால் மக்கள் புறக்கணித்து விட்டார். அதுக்கு என்ன காரணம் என்று கேட்டால், ஜாதி என்கின்ற ஒரே ஒரு ஆயுதத்தை மட்டும் வைத்துக் கொண்டு அரசை நடத்தினால் யாராலும் வெற்றி பெற முடியாது. அது ஒரு நேரத்தில். ஆனால் இன்றைக்கு ஒரு மதசார்பற்ற ஆட்சி, ஒரு மதசார்பற்ற ஆட்சி, ஒரு சமத்துவ ஆட்சி இன்றைக்கு இந்தியாவில் நடத்தக்கூடிய ஒரே முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி அவர்கள். சத்திரியன் சத்திரியன் சொன்னா நான் கூட சத்திரியன் தான், நானும் சத்திரியன் தான். ஆனால் நீங்கள் சொல்லுகிற அந்த ஜாதி வெறிப்பிடித்த சத்திரியன் இல்லை, திமுகவின் சத்திரியன், தலைவர் தளபதி படைவரிசையில் பணியாற்றுகிற சத்திரியன், எங்கள் இளைய தளபதி, எங்கள் எதிர்காலம் ஆர் உயிரண்ணன் உதயநிதி ஸ்டாலின் படைவரிசையில் பணியாற்றுகிற திமுகவின் சத்திரியன் Gudiyatham Kumaran. நான் மட்டும் இல்லை, அனைத்து வன்னியர் சமுதாயத்தின் மக்கள், பாட்டாளி மக்கள் கட்சியில உறுப்பினராக இருக்கிற தவிர அனைத்து வன்னியர் சமுதாயத்தின் மக்கள், மிகுந்த மரியாதைக்குரிய வன்னியர் சமுதாயத்தின் மக்கள் இன்றைக்கு தங்களுடைய தலைவராக தளபதி ஸ்டாலினை தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறார். பத்து புள்ளி ஐந்து சதவீதம் தருவோம் என்று சொல்லி அதிமுக தரவில்லை. திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்தோடு சட்டமன்றத்திலே வாக்குறுதி கொடுத்தது போல் தலைவர் தலைவர் பத்து புள்ளி ஐந்து சதவீதம் கொடுத்தார். ஆனால் மற்ற சமூகத்தினர், மற்ற அமைப்பினர் நீதிமன்றத்திற்கு சென்றதால் இப்பொழுது தடைபட்டிருக்கிறது. ஆனால் நீதிமன்றத்தின் தீர்ப்பை நாம் அவமதிக்க கூடாது. கண்டம் ஆஃப் the court ஆயிடும். Judges are equal to God. நீதிபதி தருகிற தீர்ப்பு அது கடவுள் தருகிற தீர்ப்பு இருந்தாலும் அதுல மேல் முறையீடு என்று இருக்கிறது. அது மேல் முறையீட்டுக்கு சென்று தலைவர் தளபதி சொல்வதை செய்யக்கூடியவர், செய்யாதையும் சொல்ல சொல்ல சொல் செய்வதை சொல்லக்கூடியவர், சொல்லாததையும் செய்யக்கூடியவர், செய்வதையும் சொல்வார், சொல்லாதையும் செய்யக்கூடியவர் தான் தலைவர் தளபதி. அவர் கலைஞருடைய மகன், இன்றைக்கு வாழும் கலைஞராக ஆட்சி நடத்துகிற தலைவர் தலைவர் தளபதி அவர்கள் கண்டிப்பாக அரசின் சார்பில் நீதிமன்றத்திற்கு சென்று எப்படியோ போராடி மிகுந்த மரியாதைக்குரிய வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு சொன்ன அந்த பத்து புள்ளி ஐந்து சதவீதத்தை பெற்று தந்தே தருவார். எல்லா சமுதாயத்துக்கும் நன்மை செய்கிற தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி அவர்கள். மழை பெய்யும் பொழுது நல்லவன் கெட்டவன் என்று பார்த்து பெய்யாது, பொதுவாக மழை பெய்யும். இது ஒரு மழைக்காலம். அதுபோல் கடவுள் எல்லோருக்கும் நல்லது செய்வார். எப்படி மழை நல்லவன் கெட்டவன் என்று பார்க்காமல் எல்லோருக்கும் பொதுவாக மழை பெய்யுமோ அதுபோல் தலைவர் தளபதி அவர்கள் எல்லா சமுதாய மக்களுக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு சமுதாய மதசார்பற்ற தலைவர், ஒரு சமத்துவ தலைவர் நம்முடைய தலைவர் தளபதி. அதாவது குறிப்பாக வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு கண்டிப்பாக தலைவர் தளபதி நல்லது செய்வே செய்வார். எனவே நீங்கள் மிகுந்த மரியாதைக்குரிய பாமகவின் நிறுவன தலைவர் ஐயா டாக்டர் ஐயா அவர்கள், நீ சத்திரியன் ஆன்னு ரோட்ல சண்டைக்கு போ அப்படின்னு தயவு செஞ்சு சொல்லாதீங்க. இந்த நாடு ரொம்ப முன்னேறிடுச்சு. நீங்களே சொல்றீங்க அந்த கூட்டத்தில் எல்லாம் சோசியல் மீடியாவில் போய் எல்லாம் பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லி. இப்போ சோசியல் மீடியா வந்துருச்சு, எல்லார் கையிலையும் செல்போன் இருக்குது. ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்து ஃபோன் வாங்கினா அதில் ஃபேஸ்புக் வாட்ஸ்அப் பார்க்கலாம். ரொம்ப தெளிவாக இருக்கான் ஜனம் இப்பெல்லாம். இப்போ இந்த நாட்டுக்கு யார் ஆட்சிக்கு வந்தால் நல்லாட்சி நடத்துவாங்கன்றதை இளைஞர்கள் யோசிக்க ஆரம்பிச்சிட்டான். இப்பெல்லாம் யாரும் சமுதாயம் எல்லாம் பார்க்கறது இல்லை. ஏன்னா ஒரு குறிப்பிட்ட ஒரு சமுதாயத்துக்கு ஒரு தலைவன் நல்லது பண்ணா இந்த தலைவன் இந்த சமுதாயத்துக்கு மட்டும் தான் நல்லது பண்றான்ட்டு மக்கள் அவனை ஏற்றுக்க மாட்டாங்க. ஆனால் தலைவர் தளபதி அவர்கள் எல்லா சமுதாயத்திற்கும், உயர் சமுதாயமாக இருக்கட்டும், பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் இருக்கட்டும், மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமுதாயம் இருக்கட்டும், மரியாதைக்குரிய பட்டியலின மக்களாக இருக்கட்டும், எல்லாமே S C, B C, O C, S C, S T, M B C, even to Brahmins, எல்லாருக்கும் நன்மை செய்யக்கூடிய ஒரு பொதுவான ஒரு தலைவர் தளபதி அவர்கள். எனவே தமிழகத்தில் இனி ஜாதி அரசியலுக்கு இடமே கிடையாது. ஏனென்றால் எல்லா சமுதாயத்தினருக்கும் நன்மை செய்யக்கூடிய, அனைத்து சமுதாயத்தினுடைய நலம் காக்கிற, அனைத்து சமுதாயத்துக்கும் நல்லது செய்கிற இந்தியாவின் சிறந்த முதல்வர், முதன்மை முதல்வராக தளபதி இருக்கிறார். எனவே மிகுந்த மரியாதைக்குரிய பாமகவின் நிறுவன தலைவர் ஐயா டாக்டர் ஐயா அவர்களுக்கு நான் சொல்வது என்னவென்று கேட்டால், உங்களுக்கு அறிவுரை சொல்லுகிற வயது எனக்கு இல்லை.
உங்களுக்கு அறிவுரை சொல்லுகிற வயது எனக்கு இல்லை. ஆனால் நான் எனக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய தகுதி என்னவென்று கேட்டால், தலைவர் கலைஞர் தளபதியினுடைய தொண்டன், எங்கள் இளைய தளபதி ஆர்வண்ணன் உதயநிதி ஸ்டாலினுடைய அன்பு சகோதரனாக இந்த பதிவிலே கழகத்தினுடைய பேச்சாளராக நான் பதிவு செய்ய விரும்புவது என்னவென்று கேட்டால், இனி ஜாதி பெயரை சொன்னால் மக்கள் ஏமாற மாட்டார்கள், இளைஞர்கள் ஏமாற மாட்டார்கள். இந்த நாட்டில் நல்லாட்சி தருகிற ஒரே ஒரு தலைவன், நான் ஒரே ஒரு தலைவன் கூட சொல்ல சொல்லக்கூடாது, மக்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிற தலைவன், மக்களால் இன்றைக்கு இந்த நாட்டின் முதலமைச்சராக அடையாளம் காணப்பட்டிருக்கிற தலைவன். எனவே இந்தியா ஒரு முறைக்கு மூன்று முறை இருநூறு நாட்களில் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி பொறுப்பேற்று இருநூறு நாட்களில் மூன்று முறை தலைவர் தளபதி அவர்கள் பொதுவான ஒரு நிறுவனம், எந்த கட்சி சாராத ஒரு பொதுவான நிறுவனம், ஒரு பொதுவான ஊடகம், இரண்டு நாட்களுக்கு முன்னால் இந்தியா டுடே பத்திரிகை இந்தியாவினுடைய சிறப்பான மிகப்பெரிய மாநிலம், சிறந்த மாநிலம், மக்கள் நிம்மதியாக இருக்கக்கூடிய நல்லாட்சி தருகிற மாநிலம், சிறந்த மாநிலம் தமிழ்நாடு. அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவர் மரியாதைக்குரிய தளபதி ஸ்டாலின் என்று பாராட்டியிருக்கிறது, சான்று வழங்கியிருக்கிறது என்று கேட்டால் மக்கள் தலைவன் தளபதியை தலைவனாக ஏற்றுக்கொண்டிருக்கிறார். அவர் உழைத்து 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 சட்டமன்ற உறுப்பினர், உழைத்து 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 இரண்டு முறை மாநகராட்சி மேயர், உழைத்து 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 உள்ளாட்சித்துறை அமைச்சர், துணை முதலமைச்சர், உழைத்து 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 உழைப்பு என்கின்ற எழுத்தினுடைய ஒட்டுமொத்த உருவம் இன்றைக்கு தலைவர் தளபதி ஸ்டாலின். எனவே தமிழ்நாட்டின் முதலமைச்சர். எனவே மரியாதைக்குரிய, மிகுந்த மரியாதைக்குரிய பாமகவுடைய நிறுவன தலைவர் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களே, உங்க மகனை முதல்ல பார்லிமெண்ட்டுக்கு போக சொல்லுங்க. இப்ப ராஜ்யசபா கூட்டம் நடக்குது இல்ல, ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாளுக்கு துணியெல்லாம் ரெடி பண்ணின்னு ஃப்ளைட்டு ஃப்ரீ, பிஸ்னஸ் கிளாஸ், டெல்லியில் வீடு ஃப்ரீ. ஏற்கனவே மினிஸ்டர் உங்களுக்கு டெல்லியில் உங்களுக்கு வீடெல்லாம் இருக்கும். நேராக கிளம்பி டெல்லி இப்போ போயிட்டாரா என்னன்னு தெரியல, நான் பேசுகிற நேரத்தில் டெல்லிக்கு போய் தினம் ராஜ்யசபாக்கு போக சொல்லுங்க, போய் பேச சொல்லுங்க, போய் பேச சொல்லுங்க. அட்லீஸ்ட் வன்னியர் சமுதாயத்தின் மக்கள், நமது வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்காகவாவது பேச சொல்லுங்க. நீங்க சொன்னீங்களே சத்திரியன்னா எப்படி இருக்கணும், அந்த மரியாதைக்குரிய நமது சத்திரிய சமுதாயத்துக்காகவாவது பேச சொல்லுங்க. நாங்கள்லாம் திமுகவின் சத்திரியர்கள், தலைவர் தளபதி படைவரிசையில் பணியாற்றுகிற திமுகவின் வெறிபிடித்த சத்திரியர்கள். எங்களை பாதுகாக்க தலைவர் தளபதி இருக்கிறார். எல்லாருக்கும் தளபதி தான் இருந்தாலும் நீங்க அதை வச்சு தானே நீங்க அரசியல் நடத்துறீங்க. அதனால தயவு செஞ்சு மிகுந்த மரியாதைக்குரிய மிகுந்த மரியாதைக்குரிய யாரும் பாமகவின் நண்பர்கள் இந்த பதிவு பார்த்து கோச்சிக்கூடாது, உங்களுக்கும் சேர்த்து தான் பேசுறேன். மிகுந்த மரியாதைக்குரிய டாக்டர் ஐயா அவர்களே முதலமைச்சராக வர வேண்டும் என்று கேட்டால் பயிற்சி வேண்டும். எடுத்த உடனே உங்க பையன் எம்பிபிஎஸ்ல போய் படிக்கல, எல்கேஜி படித்து யூகேஜி படித்து first standard, second standard, third standard, fourth, fifth, sixth, seventh, eighth, ninth, tenth and then plus one plus two, அப்புறமா அதில் பாஸ் பண்ணி அப்புறமா எம்பிபிஎஸ் படித்து ஐந்து வருஷம் எம்பிபிஎஸ் படித்து அதன் பிறகு தான் டாக்டர் ஆனார். எடுத்த உடனே ஹை ஜம்ப்பு, சும்மா ஒன்றாம் கிளாஸ் படித்து எடுத்த உடனே ஒரே அடி எம்பிபிஎஸ் போக முடியுமா? போக முடியாதுங்க. அதே மாதிரி பார்லிமெண்ட்டுக்கு போக சொல்லுங்க.
அவர் ராஜ்யசபா எம்பியா இருக்காரு. இன்னும் நாலு வருஷமோ அஞ்சு வருஷமோ அவர் பொறுப்பு இருக்கும். அது ஆறு வருஷம் நினைக்கிறேன். அந்த ஆறு வருஷம் ஆமாம் இருக்கிறதுல போய் பார்லிமெண்ட்ல பேச சொல்லுங்க. பேசி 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 நானே சொல்றேன், பேசி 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 பார்லிமெண்ட் பாருங்க. இப்ப அண்ணன் திருச்சி சிவானா ஃபேமஸ், அருமையா பேசுவார் மக்களுக்காக. தலைவர் தளபதியினுடைய வழிகாட்டுதலின்படி, தலைவர் தளபதியின் ஆலோசனைப்படி அண்ணன் திருச்சி சிவா பார்லிமெண்ட்ல பேசுறாரு. ஏன்னா அவர் ராஜ்யசபாவில் இருக்கார் அண்ணன் அன்புமணி அவர்கள். அதனால தான் நான் அண்ணன் திருச்சி சிவா சொல்றேன். திருச்சி சிவா இருக்காரு, அங்க அருமையா பேசுறாரு. நேத்து போனாருங்க நாமக்கல்ல இருந்து ஒரு எம்பி புதுசா திமுக நாமக்கல்ல இருந்து நேத்து போய் நேத்தான் பதவி ஏத்துக்கினாரு. அச்சார்பார் ஒரே அடி. அண்ணா அமர்ந்த அந்த நாடாளுமன்ற மாநிலங்களவை வளாகத்தில் தலைவர் தளபதி ஸ்டாலின் வாழ்க, அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு கோஷம் போட்டார். உடனே வெங்கையா நாயுடு அதெல்லாம் இங்க சொல்ல விடாத, நீ நீ போய் வெளியே சொல்லு, அவை குறிப்பில் இடம் பெறாதன்றார். அவை குறிப்பில் இடம் பெறதோ இல்லையோ, இந்த பாராளுமன்றத்தின் வளாகத்தில் என்னை பாராளுமன்றத்தின் வளாகத்தில் அனுப்பியது தலைவர் தளபதி ஸ்டாலின், எங்களுடைய இளம் தலைவன் உதயநிதி ஸ்டாலின் வாழ்கன்னு கோஷம் போட்டார். அப்ப இந்தியாவே இன்னைக்கு அவரை பத்தி தான் பேசுது. இப்படி புதியாக சென்ற அனைவரும் திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் புதிதாக சென்றவர்கள் என்று பதவியேற்றுக் கொண்டார்கள். திமுக நாடாளுமன்ற உறுப்பினர் அற்புதமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு எந்த ஆங்கில பத்திரிகை எடுத்தாலும் கூட திமுகவினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் மாநில குழு தலைவர் திருச்சி சிவா பற்றி தான் போடுகிறார், ஐயா வில்சனை பற்றி தான் எழுதுகிறார்கள், ஆனால் ஆலந்தூர் பாரதியை பற்றி எழுதுகிறார்கள், ஆனால் டி கே எஸ் இளங்கோனை பற்றி எழுதுகிறார்கள், ஆனால் அந்தியூர் செல்வராஜை பற்றி எழுதுகிறார்கள், திரு இளங்கோனை பற்றி எழுதுகிறார்கள். நேற்றைக்கு நாமக்கல் எம்பி திரு கனிமொழி அவர்கள். இப்படி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய நாடாளுமன்ற மாநில உறுப்பினரை பற்றி தான் பத்திரிகைகளை செய்தி வந்து கொண்டிருக்கிறார்கள். என்ன காரணம் என்று கேட்டால் அவர்கள் பேசுகிறார்கள் மக்களுக்காக. அதுபோல் மிகுந்த மரியாதைக்குரிய பாமக நிறுவனர் தலைவர் டாக்டர் ஐயா ராமதாஸ் அவர்களே, உங்களுடைய மகன் அன்புமணி அவர்களை உடனடியாக டெல்லிக்கு கிளம்ப சொல்லுங்கள். டெல்லியில போய் முதல்ல ராஜ்யசபால பேச சொல்லுங்க. பேச நல்லா பேசுவார். I know about him. Mister Anbumani Ramadoss can speak English very fluency because is an Mountfort Convent student. His English is very fluency. Many times I have heard Anbumani speech in parliament. அதனால மிகுந்த மரியாதைக்குரிய டாக்டர் ராமதாஸ் அவர்களே, முதலமைச்சர் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது அப்புறம் பார்க்கலாம். காலத்தின் அது காலம் பதில் சொன்ன மக்கள் இருக்காங்க. நான் தான் சொல்றேன், இன்னும் பதினஞ்சு வருஷம் தமிழ்நாட்டில் போய் தளபதி தான், அதுக்கடுத்து எங்க அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் தான். மக்கள் ஏத்துக்கணும். சரி, நீங்க அன்புமணி வரணும்ன்றீங்க, சரி, அது மக்கள் ஏத்துக்கணும், எல்லாரும் ஏத்துக்கலாம். முதல்ல பார்லிமெண்ட்டுக்கு போக சொல்லுங்க ஐயா. எங்க அண்ணன் அன்புமணி சத்திரியன் தானே, நம்மள மாதிரி பார்லிமெண்ட்டுக்கு நீங்க சொல்ற மாதிரி போக சொல்லுங்க அண்ணன் அன்புமணி அவர்களே. ம், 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 ம். அப்படிதானே சத்திரியன் போகணும்னு சொன்னீங்க மரியாதைக்குரிய டாக்டர் ஐயா அவர்களே. அதே மாதிரி அண்ணன் அன்புமணி அவர்களே பார்லிமெண்ட்டுக்கு ராஜ்யசபாக்கு ம், ம், வீர சத்திரியனா போக சொல்லுங்க, மக்களுக்காக பேச சொல்லுங்க. அப்புறமா பார்க்கலாம் முதலமைச்சர் பத்தி. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். Gudiyatham Kumaran.